என்கிட்ட கேட்காம அவர் எதையும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரெடின் கிங்ஸ்லி மனைவி சங்கீதா. ரெடின் கிங்ஸ்லி இப்போ தமிழ்ல முன்னணி நடிகரா வலம் வந்துகிட்டு இருக்காரு. அவரோட உடல் மொழியும் டயலாக் டெலிவரியும் ரசிகர்களை வெகுவாவே கவர்ந்துகிட்டு இருக்கு. கடைசியா அவர் நடிப்புல கங்குவா, பிளடி பெர்கர் மாதிரியான படங்கள் வெளிவந்துச்சு. அவரு நடிகை சங்கீதாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு சமீபத்துல தான் பெண் குழந்தை பிறந்தது. இந்த நிலையில ரெடின் பத்தி சங்கீதா பேசியிருக்கக்கூடிய விஷயம் ட்ரெண்ட் ஆயிருக்கு. சினிமாவுல நடன குழுவுல குரூப் டான்சரா தன்னோட திரைப்பயணத்தை ஆரம்பிச்சவரு ரெடின் கிங்ஸ்லி. அதுக்கு பின்னாடி நடன பள்ளி ஒன்னையும் வச்சு சினிமாவுக்குள்ள தொடர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சாரு. அந்த சமயத்துல நெல்சன் திலீப் குமார் கூட அவருக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு. அந்த பழக்கம் நெல்சன் கூட ரெடினை நெருக்கமாக்குச்சு. அது மட்டும் இல்லாம நெல்சன் இயக்கி பாதியில கைவிடப்பட்ட படமான சிம்பு நடிச்ச வேட்டை மன்னன் படத்துல நடிகரா அறிமுகமானாரு ரெடின் கிங்ஸ்லி. அதுக்கு பின்னாடி கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு நயன்தாரா யோகி பாபு நடிச்ச கோலமாவு கோகிலா படத்தை இயக்குனாரு நெல்சன். அதுல நடிச்ச ரெடின் கிங்ஸ்லி ஃபர்ஸ்ட் படத்திலேயே கவனத்தை ஈர்த்தாரு. இருந்தாலும் அவருக்கு புகழ் வெளிச்சத்தை பெற்றுக் கொடுத்த படம் அப்படின்னா அது சிவகார்த்திகேயனை வச்சு நெல்சன் இயக்குன டாக்டர் படம் தான். அந்த படம் மெகா ஹிட் அடிச்சு 100 கோடி ரூபாய் வசூல் பண்ணுச்சு. டாக்டர் படத்துக்கு பின்னாடி தனக்கு கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு தன்னோட திறமையை சிறப்பா வெளிப்படுத்திட்டு வராரு ரெடின். kollywoodல இப்போ குறிப்பிடத்தக்க நகைச்சுவை நடிகர்கள்ல ஒருத்தரா வலம் வந்துகிட்டு இருக்காரு. அவரோட நடிப்புல கடைசியா பிளடி பெக்கர், கங்குவா மாதிரியான படங்கள் வெளியாச்சு. அடுத்ததா அவரோட நடிப்புல பல படங்கள் ரிலீஸ் ஆக காத்துக்கிட்டு இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இதுக்கிடையில யாருமே எதிர்பார்க்காத வகையில சீரியல் நடிகை சங்கீதாவை காதலிச்சு சிம்பிளா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. சங்கீதாவுக்கு இது 2வது கல்யாணம் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு படத்தோட ஷூட்டிங்ல இருந்தப்போ மைசூர்ல அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அது பல பேரை ஆச்சரியத்துல ஆழ்த்துச்சு. கல்யாணத்துக்கு அவங்களுக்கு நெருக்கமானவங்களை மட்டுமே கூப்பிட்டிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சங்கீதாவுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தை இருக்கிறதா பேசப்பட்ட புகைப்படங்களும் வெளியாச்சு. ஆனா அதை திட்டவட்டமா மறுத்த சங்கீதா அந்த குழந்தை தன்னோட குழந்தை இல்ல அப்படின்னு தெரிவிச்சாங்க. சூழல் இப்படி இருக்க சமீபத்துலதான் ரெடின் கிங்ஸ்லிக்கும் சங்கீதாவுக்கும் பெண் குழந்தை பிறந்தது. இந்த நிலையில ரெடின் பத்தி பேசியிருக்கக்கூடிய சங்கீதா, நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட பின்னாடி அவர் என்கிட்ட கேட்காமலோ டிஸ்கஸ் பண்ணாமலோ எதையுமே செஞ்சதில்ல. நாங்க 2 பேருமே சேர்ந்துதான் அத்தனையும் செய்யறோம். இப்போதைக்கு நாங்க அதிகமா எங்களோட குழந்தைக்கு தான் பர்ச்சேஸ் பண்றோம். சமீபத்துல கூட ஷாப்பிங் போய் பாப்பாவுக்கு தான் துணிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சங்கீதாவோட இந்த பேட்டி சமூக வலைதளங்கள்ல அதிகமா ஷேர் செய்யப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம ரெடின் கிங்ஸ்லி இப்படி ஆளே மாறிட்டாரே அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க.